லீலா, காஃபி
கிச்சன்ல போட்டு மூடி வச்சிருக்கேன், போய் எடுத்து குடி போ.
அப்புறம் லீலா, மணி என்ன?
எனக்கு என்னடி தெரியும், போய் அந்த கிளாக்ல பாரு.
ஐயோ கடவுளே, மணி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்றும் கேட்கல, எனக்கு தெரிஞ்ச மணியை உனக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் கேட்குறேன்.
இங்க பாரு விஜி, ஒன்னு புரியுற மாதிரி பேசு, இல்லைன்னா புரிய வச்சுட்டு பேசு.
ஏ லீலா, மணி 9:30 ஆகுது, இன்னும் நம்ம வீட்டு கடைக்குட்டி பவானி கட்டில்ல படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கா. இப்படியே இருந்தா அவ எப்ப எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போவா? நம்ம 4 பேரும் ஏதோ ஓரளவு படிச்சிருக்கோம், அவ சுத்தம் ஃபெயில் ஆயிருவா ஸ்கூலுக்கு போலனா. எனக்கு தெரியாதுப்பா, அவ ஓம் பருப்பு தான். ஏங்கா என் மண்டையில கொட்டுன்னு நறுக்குன்னு?
மணி என்ன ஆகுதுன்னு தெரியுமா? மணி 9:30 ஆகுது, நீ பாட்டுக்கு அப்படியே படுத்துட்டு இருக்க.
ஏங்கா படுத்திருந்தா தப்பா?
9:30 மணி வரைக்கும் படுத்து தூங்கிட்டு இருந்தேன்னா எப்ப ரெடி ஆகுறது, எப்ப ஸ்கூலுக்கு போறது?
நான் ரெடியாகவும் வேணாம், நான் ஸ்கூலுக்கும் போக வேணாம்.
என்னடி சொல்ற?
ஐயோ அக்கா, இன்னும் மணி 9 ஆகலக்கா, மணி 6:30 தான் ஆகுது.
6:30 ஆகுதா?
ஆமாக்கா, என் போனை பாரு, 6:30 மணி தானே காட்டுது.
அட ஆமா.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஸ்கூலும் இல்ல ஒண்ணும் இல்ல. போக்கா, நான் நல்லா தூங்க போறேன்ப்பா. மதியானம் எனக்கு மட்டன் பிரியாணியோட எழுப்பு.
இப்படியே படுத்து கிடந்தேன்னா மட்டன் பிரியாணியா? மட்டன் பிரியாணி பழைய சோறு கூட கிடைக்காது உனக்கு.
ஆமா, என்னை எதுக்கு நீ முதல்ல அடிச்ச?
நாளைக்கு எப்படி ஸ்கூலுக்கு போறப்ப அடி வாங்க தானே போற, அதுக்கு அட்வான்ஸா இதை வச்சுக்கோ, கிளம்பி வா முதல்ல.
என்னது அட்வான்ஸா? எல்லாம் ஆச்சா? ஆ ஆச்சுப்பா. முள்ளங்கி சாம்பார், முருங்கைக்கீரை கூட்டு, சோயா பீன்ஸ் பொரியல், அப்பளம், பாயாசம். இன்னைக்கு ஒரு புடி. லீலா, அப்படியே இந்த பாத்திரத்தை கழுவிரு.
என்னக்கா இப்பதான் அடுப்படிக்குள்ள எட்டி பாக்குறேன், உடனே என்னை ஒரு வேலை சொல்ற? போக்கா, என்னெல்லாம் பண்ண முடியாது.
என்ன லீலா இப்படி பேசிட்டு இருக்க? ஆளுக்கு ஒரு ஒரு வேலையா பண்ணாதானே சீக்கிரமா பண்ணிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க முடியும். தனம் தான் எல்லாத்தையும் சமைச்சா. ஆமா லீலா, நான் சமைக்க மட்டும்தான் செஞ்சேன். காய்கறி நறுக்கிறதுல இருந்து டிஃபன் பண்றதுல இருந்து எல்லாமே சரோ தான் பண்ணா.
காஃபி காலையில நான் தானே போட்டேன், திரும்பவும் வேலையா?
சரிப்பா, நீ விளக்கலையா? சரி வா, நானே விளக்கிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே செஞ்சுக்கிறேன். எல்லாரையும் வேலை பார்க்க சொல்றேன்னு சொல்றீங்களே, எல்லாருக்குமா வேலையை பிரிச்சு கொடுக்குறீங்க? நம்ம 3 பேர் மண்டையில மட்டும்தான் எல்லாரும் மாவாட்டுறாங்க.
பவானி சின்ன பொண்ணு, அவ எப்படி எல்லா வேலையும் பாப்பா?
மூத்ததா பிறந்தாலே இப்படித்தான், ஏதாவது ஒரு வேலையை நம்ம தலையில கட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான்ப்பா எல்லாருக்கும் இலக்காரம். பவானி சின்ன பொண்ணுன்னு சொல்றீங்க, சரி ஒத்துக்கிறேன். என் பக்கத்துல ஒண்ணு நிக்குதே திமிலங்கடா மாதிரி, அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஏய் லீலா, உன்னைய வேலை சொன்னா உன்னால வேலை பார்க்க முடியும்னா பாரு, இல்லைன்னா பார்க்காம போ. அதுக்காக என்னையெல்லாம் திட்டாத.
ஒரு வேலை பாக்குறியா? காலேஜுக்கு போயிட்டல்ல. நான் கூட ஏதாவது ஒன்னு ரெண்டு வேலை தான் பாக்குறேன். தனு அக்காவும் சரோ அக்காவும் காலையில இருந்து நைட் வரைக்கும் எவ்வளவு வேலை பாக்குறாங்கல்ல, ஏதாவது ஒன்னு ரெண்டு ஹெல்ப் பண்ணலாம்ல.
அக்கா என்னக்கா லீலா என்னைய பார்த்து இவ்வளோ திட்டிட்டு இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. லீலா, அவளை திட்டாதம்மா, அவ நம்ம தங்கச்சி தானே, அவளுக்காக நம்ம செய்ய மாட்டோமா?
அக்கா நான் பாத்திரம் கழுவிட்டு தான் இருக்கேன், அவ தான் இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து போயிட்டு இருக்கா வம்புழுக்கிறதுக்கு.
சரிடி, வேலையை பாருங்கடி. பவுச்சுக்கு பவு பவு.
எரும மாடு போறத பாரு.
ஏ விஜி, விளம்பரம் போட்டாங்க, அந்த மாதவன் படம் வை.
போலீலா, இப்பதான் எனக்கு டைம் கிடைச்சிருக்கு. நான் இப்பதான் டிவியே பார்க்க உட்காந்துருக்கேன். நீ வேற சும்மா உயிரை வாங்காத.
அட அதை வையன், கொஞ்சம் விளம்பரம் தானே ஓடுது.
விளம்பரம்லாம் இப்ப முடிஞ்சிரும் பாரு. கேடிவிலே விளம்பரம் தான் போடுறான்.
அந்த படம் உனக்கு பிடிக்காதா?
யாரு சொன்னா? மாதவனு அந்த காலத்துல மட்டும் சூப்பர் ஹீரோ இல்ல, இந்த காலத்துலயும் ஒரு ரொமான்டிக் ஹீரோ தான். <laughs>
ஏய் கொஞ்சம் மெதுவா பேசுடி, நம்ம அப்பா சிதம்பரத்துக்கு இதெல்லாம் கேட்டுச்சுன்னு வையேன், அவர் தாங்கிக்கவே மாட்டாரு.
ஏ ஆமாண்டி. ஆமா, அந்த படத்துல உனக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
இதே அழுத்தம் அழுத்தம்,
இதே அணைப்பு அணைப்பு,
வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டும்,
வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டுமே சிநேகிதனே.
என்னது ஒரே பாட்டு கச்சேரியா இருக்கே?
அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மாதான். அப்பா, எங்க ரெண்டு பேருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கினேம்மா வாங்கினேன். ஏம்மா தானோ அதை குடுமா.
ஏ இந்தாங்கடி. ஐ, எனக்கு தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
ஏய் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எனக்குடி.
போடி, எனக்கு இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் சாப்பிடணும் போல இருக்கு.
நான் தான் அப்பா கிட்ட அதை வாங்கிட்டு வர சொன்னேன் எனக்காக.
இருந்துட்டு போட்டுமே, இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இன்னைக்கு எனக்காக தான் பொரிக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சுக்க. சரிப்பா, சண்டை போடாத. இந்த ரசகுல்லாவை நீ சாப்பிடு. கொடுங்க கொடுங்க, அதையும் நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏய் இந்த ரசகுல்லா வையாத எனக்கு கொடு.
அட, நான் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமேனு அப்பா கிட்ட ரசகுல்லா வாங்கிட்டு வர சொன்னேன். போடி.
அட சண்டை போட்டுக்காம பங்கு போட்டு சாப்பிடுங்கம்மா.
ரெண்டு பேரும் சீக்கிரம் சண்டை போடாம சாப்பிடுங்க. நாங்க மூணு பேரும் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டோம்.
இப்ப ஒழுங்கா என்னோட பங்கை கொடுக்க போறியா இல்லையா நீ?
கொடுக்க முடியாதே, என்ன பண்ணுவ?
இப்படி என்னை ஏமாத்திட்டாலே இந்த வீட்டுல வந்து நான் பிறந்திருக்கவே கூடாது.
லீலாக்கா, இதுக்கெல்லாம் போய் சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருப்பியா? வாக்கா சாப்பிடலாம்.
எனக்கு ஒண்ணு வேணாம் போ.
நீ இப்படி சொல்லணும்னு தான் நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சும்மா தான் கேட்டேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குப்பா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ். ரசகுல்லா சூப்பர் டேஸ்டா இருக்கே. இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுப்பேன். வேணும்னா வந்து சாப்பிட்டுக்கோ, இல்ல வேண்டாம்னா போப்பா.
<laughs>